வில்லு பாட்டு பாடல் பாடுவதற்காக குருவருள் ஆன்மீக மையத்தின் ஐவர் குழுவின் சார்பாக திருமதி லதா தினகர் அம்மா அவர்களும் திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களும் அழைக்கிறேன்.
இந்த இனிமையான நேரத்துல பரபரப்பான நேரம் இல்லைங்களா? ஸ்ட்ரெஸ் தான், மன அழுத்தம் தான் எல்லாருக்கும் நிறைய இருக்கு. அதை சரி செய்ய இறைவனின் நாமங்கள் சொல்லுவதே சிறந்த வழி. தும்பிக்கையானுக்கு
அரகரோகரா, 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 அரகரோகரா,
வாரணத்தானுக்கு கணேசநாதனுக்கு முருகப்பெருமானுக்கு பழனி தண்டாயுதபாணிக்கு
அரகரோகரா,
திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு
அரகரோகரா.
வில்லாளி வீரனுக்கு வீரமணி கண்டனுக்கு
சரணமையப்பா.
நெஞ்ச கனகல்லம் நெகிழ்ந்துருக தஞ்ச சண்முகனுக்கு செஞ்சொல் புனைவாலை திறந்திடவே பஞ்ச
கரவானை பதம் பணிவோம்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஒருவன் முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நாம். உருவாய் அருவாய்
உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குருவாய் குகனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்னை ஆதிபராசக்திக்கு வெற்றிவேல் முருகனுக்கு சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு
ஜெய். அரகரோகரா. ஜெய். தந்தன்னாதினம் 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 தன்னானே தந்தன்னாதினம் தன்னானே தந்தன்னாதினம் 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 தன்னானே தந்தன்னாதினம் தன்னானே தன்னானே. செந்தில் வடி வேலவரே சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினைகள் தஞ்சமுகம்
போட இங்கு தங்க குஞ்சரங்கள் பாட.
சரங்கள்
குருவருள் ஆன்மீக மையத்திற்கு இது இரண்டாவது ஆண்டு விழா சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா?
சந்தோஷம்.
படி எடுத்து வசந்த பூவ ஓர வரமாய் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவரம் வல்லவர் சாமியம் முன்னோரை பேச்சிய தல மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலா பொண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சோலைக்கு, அத்தா வரல பூஞ்சோலைக்கு. தந்தன்னாதினம் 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 தன்னானே, தந்தன்னாதினம் தன்னானே, தந்தன்னாதினம் தன்னானே, தந்தன்னாதினம் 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 தன்னானே, தந்தன்னாதினம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ஒரு வரமாய் பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவ தேவரம் வல்லவர் சாமிய முன்னோரையன பேசிய தல மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலா பண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சோலைக்கு, ஆத்தா வரல பூஞ்சோலைக்கு. தந்தன்னாதினம் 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 தன்னானே, தந்தன்னாதினம் தன்னானே, தந்தன்னாதினம் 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 தன்னானே, தன்னன்னாதினம் தன்னானே. மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்கம், மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்க ஓர வரமாய் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவ வல்லவ சாமியம் முன்னோரையன பேசிய தல மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆனா பண்ணுக்கு அழகு புக்குத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கே, அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கே. தந்தன்னாதினம் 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 தன்னானே, தந்தன்னாதினம் தன்னானே, தந்தன்னாதினம் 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 தன்னானே, தந்தன்னாதினம் தன்னானே. படி எடுத்து அழகு பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவரம் வல்லவ சாமியம் முன்னோரையன பேசிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆழா பண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கே, அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கே. தன்னன்னாதினம் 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 தன்னானே, தன்னன்னாதினம் தன்னானே, தன்னன்னாதினம் தன்னானே, தன்னன்னாதினம் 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 தன்னானே, தன்னன்னாதினம் தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வந்த கிளி ஓர ஓரமாய் பத்து சாமியம் பெத்தவ தேவரம் முன்னோரையன பேசிய தல மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆளா பண்ணுக்கு அழகு புப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கே, அத்தா வரலாம் பூஞ்சோலைக்கே. தன்னன்னாதினம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. ஆறாம் படி எடுத்து அரும்பு முதிர ஓர ஓரமாய் ஆறாம் படி எடுத்து அரும்பு முதிர ஓர ஓரமாய் பத்திரகாளியம் கருப்பத்தேவரம் பெத்தவத்தேவரம் முன்னோர என பேசிய தலமாரியம்மன சித்திர கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆலா பொண்ணுக்கு அழகு புப்பத்து அத்தா வராளம் பூஞ்சோலைக்கே அத்தா வராளம் பூஞ்சோலைக்கே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. படையெடுத்து எமக பூவ ஓர வரமாய் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவரம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேசிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆழா பொண்ணுக்கு அழகு புப்பத்து அத்தா வராளம் பூஞ்சோலைக்கே அத்தா வராளம் பூஞ்சோலைக்கே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. யாம் படி எடுத்து பட்டு சிலையாம் ஓர ஓரமாய் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவரம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேசிய மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆழாம் பொண்ணுக்கு அழகு புப்பத்து அத்தா வராளம் பூஞ்சோலைக்கே அத்தா வராளம் பூஞ்சோலைக்கே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. கையும் வலிச்சு போச்சு கோபுர வளைவுகள் விட்டு போச்சு.
கள்ள
நித்திர வந்து நில்லாபம் மறைக்குது உத்தரவு கோடு காளி தாயே. நித்திரை வந்து நில்லாபம் மறைக்குது உத்தரவு கோடு காளி தாயே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நாதீனம் தன்னானே. குருவருள் ஆன்மீக மையத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.